அவங்களுக்கு மான மரியாதையோட வாழ வையுங்க. இதைத்தான் செயல்படுத்த வேண்டிய இவ்வளோ திட்டம் இருக்கியா, எங்க கிட்ட எவ்வளோ திட்டம் இருக்கு. ஆனா அந்த அதிகாரம் தான் கிடையாது. நீங்க மட்டும் நினைச்சு அந்த அதிகாரத்தை நீங்க மட்டும் கொடுத்தீங்கன்னா தமிழ்நாட்டை சிங்கப்பூருக்கு நிகராக எங்களால் மாற்ற முடியும். அது எங்களால் மட்டும்தான் முடியும், நம்மால் மட்டும்தான் முடியும். வேற யாரால முடியாது, யாரும் தெரியாது. ராத்திரி ரெண்டு மணிக்கு என்னை எழுப்பி கூப்பிட்டா, எழுப்பிட்டு ஏய் தமிழ்நாட்டில் என்ன பிரச்சனை இருக்கு, ராமநாதபுரம் மாவட்டத்தில் என்ன பிரச்சனை இருக்குன்னா ரெண்டு மணிக்கு நான் சொல்லுவேன். நான் ராமநாதபுரத்தில் இந்த பிரச்சனை, இந்த இந்த தீர்வு, அந்த பிரச்சனைக்கு தீர்வு, அந்த ராமநாதபுரத்தில் இந்த ஒன்றியத்தில் இந்த பிரச்சனை, இல்லை ஆர் எஸ் மங்கலம் ஏரியில் இந்த பிரச்சனை, இப்படி எல்லாம் என்னால் சொல்ல முடியும். தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு மாவட்டத்தில் உள்ள என்னென்ன பிரச்சனை இருக்கிறோ அத்தனையும் எங்களால் சொல்ல முடியும். பிரச்சனை மட்டுமில்லை, அதற்கு என்ன தீர்வுன்னு சொல்ல முடியும் எங்களால். அதுதான் நமக்கும் மற்றவர்களுக்கும் வித்தியாசம். ஆக தமிழக மக்களே, எங்களுக்கு ஒரு வாய்ப்பளியுங்கள். சமுதாயத்துக்கு நான் கேட்க, சமுதாயத்துக்கு மட்டும் நான் கேட்கலை, சமூக நீதிக்கு ஒரு வாய்ப்பளியுங்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டில் உள்ள சமூக நீதி, உண்மையான சமூக நீதியை நாங்கள் நிலைநாட்டுவோம். போலியான சமூக நீதி இப்போ இருக்கின்ற போலியான சமூக நீதி போன்ற கிடையாது. காரணம், அதில் நாங்கள் ஊறியவர்கள். எங்கள் ஐயா அவர்கள் நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் ஊறி இருக்கின்றார்கள். இந்தியாவிலே கிட்டத்தட்ட நினைச்சு பாருங்கள், இந்தியாவிலே நூறு கோடி மக்கள் பயன்பெறுகின்ற இடஒதுக்கீட்டை கொண்டு வந்தவர் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள். நூறு கோடினா எப்படி நான் கேட்பீங்க? ஓபிசி ரிசர்வேஷன் அது இருபத்தி ஏழு பர்சன்ட். இதே போன்ற எஸ்சி எஸ்டி ரிசர்வேஷன் மத்தியில மருத்துவ படிப்பில் அதுல இருபத்தி ரெண்டு புள்ளி ஐந்து விழுக்காடு ரிசர்வேஷன். ஆக கிட்டத்தட்ட நூறு கோடி மக்கள் பயன்பெறுகிறார்கள் என்றால் அதற்கு ஒரே காரணம் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் தான். ஆக இதையெல்லாம் மாற்றி அமைக்க நாம் எல்லோரும் இன்று இனி வரும் காலத்திலே ஒன்று கூடுவோம். மீண்டும் சொல்கின்றேன், என்னுடைய அன்பு அண்ணன் காடுவெட்டியாருடைய அன்பு கனவு அது, ஆசை கனவு அது. நாம் ஆள வேண்டும், நாம் ஆள வேண்டும். அந்த காலத்தில் எப்படி வாழ்ந்தோம், எப்படி வீழ்ந்தோம், இன்று எப்படி இருக்கின்றோம், இதை நீங்கள் ஒவ்வொருவரும் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரும் மனது வைத்துக் கொண்டு அது வரும் காலத்திலே நாம் எல்லோரும் ஒன்றாக இணைவோம். இந்த கட்சி அந்த கட்சியெல்லாம் பார்க்காதீங்க, வாங்க இந்த அண்ணன் அன்புமணி பின்னால் நீங்கள் எல்லோரும் வாருங்கள். உங்களுக்கு விடிவு நிச்சயமாக உங்களை முன்னேற்றுவது என் கடமை, என்னுடைய கடமையாக நான் பார்க்கின்றேன். ஆக இந்த செய்தி இன்னும் எவ்வளோ பேசிட்டு இருக்கலாம். ஐயா பேசணும், எழுச்சி உரை, ஐயாவுடைய எழுச்சி உரை இருக்கிறது, ஐயா பேசணும். நீங்கள் எல்லாம் இங்கே வந்திருக்கிறீர்கள். என்னுடைய ஒன்னே ஒரு வேண்டுகோள், நான் இந்த மாநாடு நான் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாசமா எனக்கு தூக்கம் இல்லை. இன்னைக்கு ராத்திரி நான் தூங்க போறது கிடையாது.
ஏன்னா நீங்க எல்லாமே நீங்க பத்திரமா வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டீங்க. அந்த செய்தி வந்த பிறகுதான் நான் எனக்கு தூக்கம் வரும். அது வரைக்கும் எனக்கு தூக்கமே வராது. மீண்டும் மீண்டும் சொல்றேன், நீங்க பத்திரமா எந்த பிரச்சனையும் இல்லாம அமைதியான முறையில நீங்க போங்க. நான் மற்ற தலைவர்கள் போன்று கிடையாது. நீ அத்து மீறு, அது செய், இதை செய்யல நான் சொல்ல மாட்டேன். நீ அமைதியா இரு, படி, படிச்சு வேலைக்கு போ, வேலைக்கு போய் உன் குடும்பத்தை காப்பாத்து, அப்புறம் கட்சிக்கு வா. நான் என்னுடைய என்னுடைய நோக்கம் என்ன, ஒரு என் தம்பியோ தங்கையோ ஒரு வழக்கு கூட நீ வாங்கக்கூடாது. ஒரு வழக்கு, எந்த பிரச்சனைக்கும் நீ போவாதையா. ஐயா உங்களுக்கு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்திருக்கிறாரு, அதுல படிச்சு வேலைக்கு போ. அதுதான் நோக்கமே, நம்முடைய நோக்கமே அதுதான். அதற்காகத்தான் இங்கே நம்ம கூடியிருக்கிறோம். அதனால நீங்க பத்திரமா நீங்க போங்க. அதுக்கு பிறகு நானும் வரேன், ஒவ்வொரு கிராமமா நான் வரப்போறேன் உங்களை சந்திக்க. நான் உங்களை தேடி, உங்கள் வீடை தேடி, நான் இல்லத்தை தேடி நான் வர இருக்கின்றேன். அதற்கு நீங்கள் எல்லோரும் ஒன்றாக ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இந்த மாநாடை மிக சிறப்பாக இந்த திடலை ஏற்பாடு செய்த நம்முடைய action king A K Murthy, Thirukkochur ஆரம்பம் உள்ளிட்ட இங்க எத்தனையோ பேர் இங்க இருக்கிறாங்க, மேடையில் இருக்கிறாங்க, இவ்வளோ பேர் இருக்கிறாங்க. ஏன் நில்லுங்களேன் கொஞ்ச நேரம். லோக்கல் லோக்கல் நிர்வாகிகளா இவங்களுக்கு ஒரு கை கொஞ்சம் கைத்தட்டல் கொடுங்க. இவ்வளோ கிட்டத்தட்ட ஒன்றரை மாசமா எங்க இரவு பகல் இந்த வெயில்ல போட்டு எவ்வளோ வேலைகள் இந்த பிரம்மாண்டமாக மாநாடு. உங்களுக்கு எல்லாம் நன்றி நான் தெரிவிக்கிறேன். நான் இந்த மாநாட்டின் சார்பில் நன்றி தெரிவிக்கிறேன். நம்முடைய என்னுடைய அன்பு அண்ணன், பாசத்துடைய அண்ணன் சி ஆர் பாஸ்கரன் அவர்கள் எங்க இருக்கிறார் அவர்? ஆ கை அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றி. ஏன்னா அவர் வந்து அவர் வந்து இது வரைக்கும் இருபது மாநாடுகள் அவர் நடத்தியிருக்கிறார். இன்னைக்கு இதுக்கு இந்த மாநாட்டில் இந்த மாநாட்டையும் நடத்துறான்னு அவரே எல்லாம் சேர்ந்து உட்கார் உட்கார் நடத்தியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, இங்கே நம்முடைய சுந்தர் நவீன் அவர்கள் டீம், உங்க பிரிசிஷன் டீமுக்கு என்னுடைய நன்றிகளை நேரத்தில் தெரிவிக்கின்றேன். எல்லாத்துக்கும் மேலே நான் காவல்துறைக்கு மிகப்பெரிய நன்றியை நான் தெரிவிக்கின்றேன். காவல்துறை மிகப்பெரிய ஒத்துழைப்பு தந்தது, மிகப்பெரிய ஒத்துழைப்பு தந்தது. ஐஜி, எஸ்பி ஸ்பெஷலாக சொல்கிறேன் நான். அப்புறம் டிஎஸ்பி பாவம் அவர் எங்கே பார்த்தாலும் சுற்றிட்டு இருந்தார். எல்லாத்துக்கும் காவல்துறையில் அவ்வளோ பேரும் எங்களுக்கு பாதுகாப்பு அளித்து உங்களாம் உங்களை ரொம்ப நாங்கள் சிரமப்படுத்திட்டோம். உங்களுக்கு நன்றிகள் இந்த மாநாட்டை சார்பில் தெரிவித்து உங்களை பத்திரமா போங்க, ஜாகிரதையா போங்க. ஐயா இப்போ எழுச்சி உரையாற்றிருக்கிறார். ஐயா முடிச்ச உடனே நீங்கள் எல்லாமே அமைதியான முறையில் பத்திரமா போய், அப்போதான் எனக்கு இந்த செய்தி எல்லாம் வீட்டுக்கு போனோன்னு செய்தி வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு தூக்கம் வரும். அதனால் நீங்கள் எழுச்சியாக இருங்கள். நாம் வெற்றி பெறுவோம். இனமே எழு, உரிமை பெறு. நன்றி.
அடுத்தபடியாக இந்த சமூக